ஏங்க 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 இதை கேட்டுட்டு போங்க. காலையில் தூங்கிக்கிட்டு இருந்தேன். தூங்கிக்கிட்டு இருக்கும் போது ஒரு பாட்டு பாடிச்சு. முஸ்லீம் பண்டிகை போல் ஏதோ பாட்டை போட்டாங்கன்ட்டு எந்திரிச்சு நானும் எங்கள் அப்பா வீட்டுக்கு விர்ருன்னு வண்டி எடுத்துகிட்டு சர்ருன்னு வந்து நிப்பாட்டுனா, எங்கள் அப்பாட்ட கேட்டோன்னே எங்கள் அப்பா சொன்னார், இது முஸ்லீம் பண்டிகை இல்லைம்மா, கலைஞர் பாட்டுமா அப்படின்னு. ஐயோ இதுதான் கலைஞர் பாட்டா அப்படின்ட்டு காலையிலேருந்து உட்காந்து நானும் அந்த பாட்டெல்லாம் கேட்டு ரசிச்சுட்டு அப்படியே உட்காந்தேங்க. உட்காந்தோடனே எங்கள் அண்ணன் பொண்டாட்டி ஒரு காப்பியை போட்டு குடிக்க, நானும் அதை முடக்கு முடக்குன்னு குடிச்சிட்டு அந்த ஆளை தோசையை ஊற்றி, நேற்று வாங்கின மாவு இருந்துச்சுங்க, அந்த மாவை நான் தூரையா ஊற்ற முடியும்? அந்தால மாவை எடுத்து தோசையை ஊற்றி சாம்பாரை ஊற்றி ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறம் என்னங்க இப்படியே உக்காந்தா நம்ம பக்கத்து வீட்டு கிராமத்து சின்ன குயிலக்கா ஒரே போனை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் என்னங்க செய்ய, நம்மளும் இப்படியே உட்காந்துட்டு போக வேண்டியதேன். அந்த அக்கா என்னமோ அந்த பக்கமே திரும்பி இருக்குது.
ஏல நல்லாவே இல்லை. ஹாய் ஹலோ.
கிராமத்து சின்ன குயிலக்கா என்ன சமைச்சிய?
எங்க வீட்டில் கத்திரிக்காய்.
அக்கா என்ன சமையல்?
ஹாய், எங்க வீட்டில் கத்திரிக்காய் புளிக்குழம்பு, வாங்க சாப்பிடலாம்.
எங்க இந்த மதுரை பக்கம் பார்த்தீங்கன்னா எப்ப பாரு யார்கிட்ட கேட்டாலும் கத்திரிக்காய் குழம்பு ரசம், கத்திரிக்காய் குழம்பு ரசம், இல்லாட்டி ஒரே கடைசல் பருப்பு குழம்புங்கிறாங்க. எங்க கத்திரிக்காய் குழம்புக்கு என்ன வச்சீங்க? இல்லாட்டி அப்பளத்தை பொரிச்சிருப்பாங்க. அவங்க ஊமையாக்கும் அப்படி நம்பிடாதீங்க. வீடியோல நீ பாருங்க, நாளையிலேருந்து கலக்கி போடுவாங்களாம் கலக்கி அப்படித்தான் சொல்லிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் எலும்பு சம்பளம் ஊறுகாங்க.
எலுமிச்சம்பழம் ஊறுகாய்.
சாப்பிட்டு பார்த்து நக்கி பார்த்துட்டு சொல்றேன் அது எப்படி வச்சாங்கன்னு. அவங்க அறுத்து உப்பு போட்டு ஒரே குலுக்கா குலுக்கி வச்சிருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் நாளைக்கு வந்து ஃபேமஸ் ஆயிரும்னுட்டு சொல்லையே வச்சிருக்காங்க. நாளைக்கு வீடியோ பார்ப்போம், என்னதான் போடுறாங்கன்னு பார்ப்போங்க. மறக்காம பாருங்க கிராமத்து சின்ன குயில வீடியோவை. சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் சேனல்லையும் வியூவர்ஸே போகலை, ஒரே கஷ்டமா இருக்குது. பார்த்து ஒரு லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் அமைக்கி விடுங்க. ஓகேங்க, பாய்ங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.